ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் எந்த ரூபத்திலாவது வந்து உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ என் தங்க பிள்ளை. உன் நல்ல மனதையும் உன் மன கள்ளக்கபடு இல்லாத என் தங்க பிள்ளையை நானே உன்னை என்னிடம் வரவழைத்தேன். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். தங்கமே, தைரியமாக இரு. நீ எதையும் இழக்கவில்லை. உனக்கானது எல்லாமே என்னிடம்தான் இருக்கிறது. நான் இருக்கிறேன் தானே, ஏன் மனதில் பயம்? பயத்தை அடியோடு எடுத்துவிடு. தைரியமாக இரு. உனக்கானது எல்லாம் உன்னிடம் கண்டிப்பாக சேர்த்து விடுவேன். எல்லாம் நல்லபடியாகத்தான் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, சரியான நேரத்திற்காகத்தான் உன் அம்மா வாராகி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ விரும்பியதை உன்னிடம் தருவதற்கு. முதலில் அழுவதை நிறுத்து என் தங்கமே. நீ சொல்வது எல்லாம் ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். நீ நினைக்கலாம், என் வேண்டுதலை ஏற்றிக்கொண்டீர்களா வாராகி அம்மா என்று உன் மனதில் எப்போதும் ஒரு கேள்வி எழும்பிக் கொண்டே இருக்கிறது. தங்கமே, உன் மன கேள்விக்கு பதிலை சொல்கிறேன். இப்போது என் வார்த்தையை கேட்டுக்கொண்டு தானே இருக்கிறாய்? இதை முழுவதுமாய் கேள். உன் அம்மா வாராகி எப்போதும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். நீ கேட்கலாம், எப்போது அம்மா என் கடன் கஷ்டங்கள், பிரச்சனைகள், நான் நினைத்தது இது எல்லாம் எப்போது கிடைக்கும், எல்லாம் சரியாகும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கான பதிலை, உன் கேள்விக்கானதை பதிலையும் சொல்கிறேன். மனதில் உள்ளது இப்போது சொல்கிறேன். உன் தங்கமே, இப்போது நடக்கின்ற நேரம் உனக்கானது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இப்போது சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்டுவிடு. கேட்க முடிந்தால் நீதான் அதிர்ஷ்டசாலி. தங்கமே, இதை இப்போது கேட்டுக்கொண்டிருந்தால் உனக்கான நல்ல நேரம் இப்போதே ஆரம்பிக்கும். உனக்கானது எல்லாமே உன்னிடம் வந்து சேரும்.
உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரச்சனை காலம் முடிவுக்கு வரும். எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும். நம்பிக்கைதான் முக்கியம். நம்பிக்கையுடன் இரு. இதை நானே சொல்கிறேன் என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு தான் இதை இருக்கிறேன் என்று நீ சலித்து கொண்டு விடாதே. இது எல்லாம் சொன்னது பலிக்கும். அப்போது உன் வாராகி அம்மனை நினைப்பாய். நீ வைத்த அன்புக்காகத்தானே இவ்வளவு போராட்டங்கள். யாருக்காக இவ்வளவு நாட்கள் போராடி கொண்டிருந்தாயோ அது உன்னிடம் வந்து சேரும். இது எல்லாம் நடந்த பிறகு எல்லாமே புரிய வரும். ஏன் இத்தனை நாட்கள் தாமதம் ஆனது என்று உனக்கு நேர்ந்த இந்த சோதனைகள் எல்லாம் எதற்காக என்று நீயே புரிந்து கொள்வாய். தங்கமே, இது எல்லாம் அனுபவம்தான். இப்போது உன்னை சுற்றி இருப்பவர்களையும் புரிந்து கொண்டிருப்பாய். உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் யார் என்று, உன்னை யார் விரும்புகிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டிருப்பாய். தங்கமே, இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்கள், மனக்காயங்கள் இது எல்லாம் உனக்கு மிக பெரிய அனுபவம்தான். இந்த அனுபவம்தான் உன் வாழ்வில் மிக பெரிய இடத்திற்கு உன்னை கொண்டு செல்கிறது. தங்கமே, உன் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நல்ல முன்னேற்றத்தை நீ காண்பாய். இந்த வாக்கு பலிக்கும். தங்கமே, பல கஷ்டங்களை நீ கடந்து வந்துவிட்டாய். இனி நீ நிம்மதியாக இருக்கப் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். தங்கமே, உன் சந்தோஷத்தை பார்த்து உன் வாராகி அம்மா சந்தோஷப்படுவேன். இதுதான் எனக்கு வேண்டும். தங்கமே, திறமைசாலியான பிள்ளை நீ. உன் எதிரிகளை எளிதில் கண்டுபிடித்து விடுவாய். யார் நல்லவர்கள், யார் முதுகில் குத்துபவர்கள் என்று நீ எளிதில் கண்டுபிடித்து விடுவாய். அந்த சக்தி உன்னிடம் இருக்கிறது. தங்கமே, யாராலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உன் கடந்த காலம் அனுபவத்திலிருந்து பல திறமைகளை நீ கற்றுக்கொண்டாய். இந்த அனுபவம் உனக்கு பல விஷயங்களை கற்றுத்தந்திருக்கிறது. அதை வைத்து இதையெல்லாம் கடந்து முன்னேறி சென்று கொண்டே இரு தங்கமே. இது எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும். இனி உனக்கு நல்ல நேரம்தான் என்றும் நல்லது நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.